இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பீடி சுற்றும் தொழிலாளி மகள் டூ IAS. யு.பி.எஸ்.சி தேர்வில் அசுர சாதனை. ஊர்க்குருவியின் வெற்றி ரகசியம். பருந்தாக்கிய நான் முதல்வன் ஸ்கீம். எனர்ஜி ஏற்றும் தென்காசி இன்பாவின் கதை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே அமைந்துள்ளது விஸ்வநாதபுரம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் இன்பா. இவரது தந்தை சீனிவாசன் அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணி செய்து ஓய்வு பெற்றவர். இன்பாவின் தாய் ஸ்டெல்லா பீடி சுற்றும் தொழில் செய்து வருகிறார். உடன் பிறந்த அண்ணன் பாலமுரளி சவுதியில் வேலை பார்த்து வருகிறார். சாதாரண குடும்ப பின்னணியைச் சேர்ந்த இன்பா வறுமையிலும் பள்ளி காலங்களில் நன்றாக படித்தவர். அதன் பிறகு கல்லூரியில் கணினி அறிவியல் துறையை தேர்ந்தெடுத்த இன்பா அதிலும் சிறப்பாக படித்து பட்டம் பெற்றார். இதையடுத்து கோவை மண்டல PF அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக பணியில் சேர்ந்தவர் குடும்ப சூழலால் பணி செய்து வந்துள்ளார். பட்டம் பெற்ற அடுத்த சில மாதங்களிலேயே மகள் வேலைக்கு சென்றதால் தந்தை சீனிவாசன் உட்பட இன்பாவின் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் இருந்துள்ளனர். ஆனால் இன்பாவின் இலக்கு அதைவிட பெரியதாக இருந்துள்ளது. அவர் பட்டப்படிப்பை முடித்த பிறகு யுபிஎஸ்சி தேர்வுகளை எழுதுவதே கனவாக இருந்துள்ளது. இருப்பினும் குடும்ப பொருளாதார சூழலால் அவர் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்பா துணிச்சலுடன் யுபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராக இருக்கும் முக்கிய முடிவை குடும்பத்தினரிடம் கூறியுள்ளார். அதற்கு இன்பாவின் அண்ணன் மற்றும் தாய் மிகுந்த ஆதரவு கொடுத்து ஊக்கப்படுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் பணியை முழுவதும் துறந்துவிட்டு யுபிஎஸ்சிக்கு இன்பா தயாராக விரும்பவில்லை. மாறாக பணி நேரம் தவிர்த்த இதர நேரங்களை எல்லாம் யுபிஎஸ்சி தேர்வுக்கான பயிற்சிக்கு அவர் பயன்படுத்தி கொண்டுள்ளார். இப்படி பொருளாதார ரீதியாக பெரிய பின்புலமும் இல்லாத போதும் கடின உழைப்பு மட்டுமே கரை சேர்க்கும் என்று நம்பினார். அவரது அந்த உழைப்பும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. 3 படிநிலைகள் கொண்ட இந்திய குடிமை பணி தேர்வுக்கான முயற்சிகளில் முதல் 2 முறைகள் தோற்றார். ஆனால் அவற்றை தோல்வியாக கருதாமல் அனுபவமாக எடுத்துக்கொண்டார். அதன் விளைவாக மூன்றாவது முறையில் வெற்றி பெற்றார். அந்த செய்தி கேட்ட அவரது குடும்பத்தினர் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றனர். இந்திய குடிமைப்பணி தேர்வில் இந்த ஆண்டு தேர்வான 1016 நபர்களில் தேசிய அளவில் 851வது இடத்தை பிடித்திருக்கிறார் இன்பா. அவரது எளிய பின்னணியோடு ஒப்பிடுகையில் இது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே இன்பாவின் வெற்றியை செங்கோட்டை பகுதி பொதுமக்கள் போஸ்டர் அடித்து கொண்டாடுகின்றனர். தென்காசி மாவட்டத்தின் அடையாளமாகவே இன்பா பார்க்கப்படுகிறார். இந்த நிலையில் பீடி சுற்றும் தொழிலாளியின் மகளாக பிறந்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றுள்ள இன்பாவுக்கு அவர் படித்த செங்கோட்டை நூலகம் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்பாவை நேரில் அழைத்த மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவருக்கு பூங்கொத்து வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. இதற்கிடையில் வெற்றியின் ரகசியம் குறித்து பேசிய இன்பா, செங்கோட்டையில் இருந்தபடியே தான் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு படித்ததாகவும் தனது படிப்பிற்கு செங்கோட்டை நூலகம் பெரிதும் உதவியதாகவும் கூறியுள்ளார். அதிலும் வைஃபை வசதியை நூலகத்தில் அமைத்தது ஆன்லைன் வகுப்பில் அவர் படிக்க பெரும் உதவியாக இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். தனியார் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து படித்தாலும் சிவில் சர்வீஸின் முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற உடன் தமிழக அரசின் நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் தனக்கு முதன்மை தேர்வில் பங்கேற்க 25,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டதாகவும் அது பெரிதும் உதவியதாகவும் தமிழக அரசுக்கு நன்றி கூறினார். அந்த பணத்தை வைத்தே சென்னையில் தங்கி தேர்வுக்கு தயாராகி வந்ததாக தகவல் தெரிவித்தார். IAS அதிகாரியாக பணி செய்வதே தனது இலக்கு என கூறிய இன்பா, தன்னை போன்ற கிராமப்புற மாணவர்கள் யுபிஎஸ்சி தேர்வை கண்டு அஞ்சாமல் தொடர்ந்து முயற்சி எடுத்து படித்தால் வெற்றி பெற முடியும் என்று ஊக்கப்படுத்தினார். தொடர்ந்து அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.